இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு இப்போ ஒரு வருஷத்தை கடந்து வெற்றிகரமா செயல்பட்டு வருது. இன்னொரு பக்கம் ஒரு கோடி உறுப்பினர்களை தாண்டி ஒரு பலமான கட்சியா தமிழக வெற்றி கழகம் உருவெடுத்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள ரெண்டு கோடி உறுப்பினர்களை கட்சியில சேர்த்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கான வேலைகளும் தமிழ்நாடு முழுவதும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி மாநாட்டுல சொல்லியிருந்தாரு, தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணிக்கு வர கட்சிகளை நாங்க வரவேற்கிறோம், அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னொரு பக்கம் சமீபத்துல வேற மாதிரியான ஒரு பேச்சு சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னா, தளபதி வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்க போறாரு, எண்பது சீட்டு கேட்டிருக்காரு, அது மட்டும் இல்லாம துணை முதலமைச்சர் பதவியும் வேணும்னு அதிமுக கிட்ட கேட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா பரவ ஆரம்பிச்சது. ஆனா இப்போ அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு யார் வேணாலும் கூட்டணிக்கு வரலாம், ஆனா அது தளபதியோட தலைமையில தான் அந்த கூட்டணி அமையும் அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்லியிருக்காங்க. சோ தளபதியை முதலமைச்சர் வேட்பாளரா நிறுத்தி தான் கூட்டணி உருவாக்கப்படும் அப்படிங்கிறது இப்ப கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால சோசியல் மீடியால வதந்தி பரப்புன எல்லாருக்குமே செருப்படி கொடுக்கிற மாதிரி இந்த நியூஸ் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. ஏன்னா தளபதியோட தலைமையில தான் கூட்டணி அமையணும், அவர் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கு இந்த ஒரு நியூஸ் உண்மையாலுமே பயங்கர ஹாப்பியா இருக்கும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.